உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் எதிரிகளை வெல்லும் ஆதித்யா ஹிருதயம் பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடந்து கொண்டு இருந்தது. யார் வெற்றி பெறுவார்கள், தர்மம் வெல்லுமா என்று அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருந்தார்கள். அந்த எதிர்பார்ப்பு அகத்திய முனிவருக்கும் இருந்தது. அதனால் ராமச்சந்திரரை காண வந்தார். ராமா, நீ ராவணனை வெல்ல ஆதித்யா இருதய மந்திரத்தை சொல், எதிரிகளை வெல்லும் ஆற்றல் எளிதில் கிடைக்கும் என்றார் முனிவர். அகத்தியர் முனிவரின் ஆலோசனைப்படி சூரிய பகவானை மனதால் நினைத்து வணங்கி ஆதித்யா இருதய மந்திரத்தை உச்சரித்தார் ஸ்ரீராமர். இதன் பலனாக சூரிய பகவானின் ஆசியும் ராமருக்கு இருந்தது. வழக்கு சாதகமாக அமைய, எதிரிகளின் சூழ்ச்சி நம்மை அண்டாமல் இருக்க, அரசாங்கத்தால் எந்த தொல்லையும் வராமல் இருக்க, அரசாங்க ஆதரவு கிடைக்க ஞாயிற்றுக்கிழமையில் அதிகாலையில் ஆதித்யா ஹிருதய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இதன் அற்புத பலனால் பாதுகாப்பு வளையம் போல் சூரிய பகவான் நம்மை சுற்றி நின்று காப்பார், நன்மைகளை அள்ளித் தருவார்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.